ஹாய் ஹலோ, அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நம்மளுக்கு தாகம் எடுத்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு இதமான இன்ஃப்யூஸ்டு வாட்டர் தான் எடுக்க போகிறோம். வெட்டி வேரை வச்சு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பானையை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் நல்லா சோக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட பானை நல்லா காஞ்சி ரெடியாச்சு. இதில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு வெட்டி வேரை எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி ஊற வச்சு அதை தூசி இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில வந்து எடுத்து அதை நல்லா சுருட்டி இது பண்ணிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில வந்து நீங்க வெட்டி வேர்னு கேட்டாவே கிடைக்கும். இதை வந்து நீங்க த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ அளவு இருந்தாவே போதும். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினாவே போதும். வெட்டி வேரோட சத்தெல்லாம் தண்ணியில இறங்கிடும். இந்த வெட்டி வேர் வந்து நம்ம உடம்புல வந்து சூப்பர் கூலிங் ஏஜென்ட் மாதிரி ஒர்க் பண்ணுது. இது டைஜஷன், ரிலாக்ஸேஷனுக்கு, ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.